ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளோட சேனலில் skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக வீடியோஸ் வரும். அண்ட் நம்மளோட ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் வீடியோவுமே வரும். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீக்லி அப்டேட். நான் எப்போயுமே வீக்லி ஒரு லாங் வீடியோ போட்டுருவேன். ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீக்கில் நான் என்னென்னலாம் அப்டேட் பண்ணினேன் அண்டு என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் இதெல்லாமே பார்ப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் வந்து போட சொல்லியிருந்தீங்க. நான் வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து நான் டெய்லியுமே வந்து ஆயில் அப்ளை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் என்ன பண்ணீங்க அப்படின்னா, சிஸ்டர் எப்படி வந்து ஆயில் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது, because நாங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறோம், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், ஸ்கூல் காலேஜ் போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக நான் இதுக்கு முன் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னோடய ப்ராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அந்த வகையில் தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆயில் வாங்குறவங்க அவங்களுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணணும், ஆயில் வந்து டெய்லி யூஸ் பண்ணலாமா, எப்படிலாம் அந்த டிப்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்த மெசேஜஸ் தான் இது. நிறைய பேர் வந்து ஸோ அந்த டைமில் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு ஒர்க்குக்கு போகிற டைமில் ஆயில் கண்டிப்பாக வைக்க முடியாது இல்லைங்களா சிஸ்டர். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது டோனர் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணது தான் நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஹேர் டோனர். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்துட்டு முக்கியமாக ரோஸ்மெரி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்ப்ளிட் எண்ட் அப்புறம் டேண்ட்ரஃப், ஹேர் க்ரோத்துக்குமே வந்து இந்த ஹேர் டோனர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஹேர் டோனர் எதுவுமே தேவையில்லை, நம்மளோட ஆயில் மட்டுமே போதும், ஆல் பர்பஸ்க்குமே எல்லா இஷ்யூக்கும் நல்லாவே ஒர்க் பண்ணும் அப்படின்னுட்டு. So oil any time use பண்ணுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக வந்து இந்த ஹேர் டோனர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றின தனி வீடியோ நான் ஆல்ரெடி வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து லாங் வீடியோனால இதில் அதை பற்றி கொஞ்சம் சொல்லலான்ட்டு சொல்கிறேன். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவாக போயிட்டுருக்கு. நான் நினச்சதை விட நான் ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுருப்பேன், அதை விட அதிகமாகவே மூவ் ஆகிட்டுருக்குது. ஹோல்சேல் ரீசெல்லர் பீப்புளுக்குமே வந்துட்டு நான் வந்து தரலாம் அப்படின்னுட்டு சொன்னதுனால நிறைய பேர் வந்து ஃபிஃப்டி பீஸ் ஹண்ட்ரட் பீசஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கிறதுனால ரெகுலர் கஸ்டமருக்கு கொஞ்சம் டிமாண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக இப்போ வந்து ரெகுலர் கஸ்டமருக்கு வச்சுட்டு போக நம்ம வந்து ரீசெல்லருக்கும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ வந்து நம்மளோட ஸ்கின் க்ளோ ஜெல், அதுக்கப்புறம் வந்துட்டு all in one face cream, skin care oil and வந்து ஒரு சில சோப்ஸு, அதுக்கப்புறம் சாஃப்ரான் ஜெல்லு, அண்டு இந்த மாதிரி சில ஜெல் அண்டு க்ரீம்ஸ் வந்து சுத்தமாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். சில பேர் வந்து நான் பேக்கிங் பண்ணுறத வீடியோ போடுறது போடுற டைமில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, பைப்பிங் பேக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து போடுறது வந்து அதை காட்டிலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா வெயிட்டும் நான் செக் பண்ணி போடுறேன் இல்லையா, அது. இன்னொன்று மீதி இருந்தது அப்படின்னா நான் அப்படியே அதிலே ஃபில் பண்ணிடுவேன். இது வந்து அதில் ஃபில் பண்ணி திரும்ப இதில் ஃபில் பண்ணணும் அப்படின்ற டபுள் ஒர்க்காக இருக்கும் எனக்கு. எனக்கு ஒரு ஃபீல். பட் வந்து ப்ராடக்ட் கொட்டாமல் இருக்கும் சேஃப்டி தான் நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் வந்தது, அதை எல்லாமே வந்துட்டு பேக் பண்ணிகிட்ருந்தேன். அண்டு வந்து ஆவாரம் பூவுமே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. நிறைய பேர் ஆவாரம் பூ மட்டும் சேர்த்து எனக்கு சோப்பு வேணும், வேறு எந்த இன்க்ரீடியன்ட்டும் வேணாம், ஆவாரம் பூ மட்டும் போட்ட சோப்பு வேணும் அப்படின்ட்டு கேட்குறீங்க. அண்ட் வந்து நிறையா பேர் வந்து குப்பை மேனி மட்டும் நிறைய தழைகளை அரைச்சி போட்டு குப்பை மேனி சோப்பு மா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நிறைய பேர் வந்து ஆலோவேரா எனக்கு எந்த இதுவுமே செட் ஆகாது, aloe vera gel, aloe vera cream, aloe vera soap இதுதான் எனக்கு செட் ஆகும், அண்ட் எனக்கு அந்த அதுவுமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து ஆலோவேராவை பற்றி சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரியும் நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருக்கீங்க, ஆலோவேராவில் க்ரீம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. ஆலோவேரா ஜெல் ஆல்ரெடி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. க்ரீமும் கூடி சீக்கிரம் நீங்கள் கேட்டதுனால ரெடி பண்ணிடலாம். அண்ட் வந்து ஆலோவேரா சோப்புமே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து ப்ராடக்ட்டு வாங்குறப்ப வந்து நிறைய பேர் வந்து ஏதாவது ஒன்று எல்லாத்துலேயுமே ரொம்ப கம்மி கம்மி குவான்டிட்டியில், அதாவது ஃபேஸ் க்ரீம்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டி கிராம் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். ஆனால் அதில் எனக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம் போட்டு தர முடியுமா, ஃபஸ்ட்டு சாம்பிள் எனக்கு பயமாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் எல்லாத்துலேயுமே ஷாம்புவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி ரொம்ப கம்மி கம்மி குவான்டிட்டியில் தர முடியுமா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் இருக்குமா, என்னோடய ஃபேஸுக்கு செட் ஆகுமா, எனக்கு டக்குன்னு ரிசல்ட் வருமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பீங்க. நான் அப்போல்லாம் ஸ்டார்டிங்கில் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்டிங்லலாம் வந்துட்டு எனக்கே கான்ஃபிடென்ட் உடையிற மாதிரி இருக்கும், கிளைண்ட்ஸ் வந்து அவ்வளோ க கொஸ்டின்ஸ் வந்து கேட்கும்போது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஏன்னா என்னோடய ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால எனக்கு எல்லாமே தெரியும். அண்ட் அதனால் வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன். ஸோ பை பண்ணிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு வாரத்தில் சொல்லுவாங்க, ப்ராடக்ட் வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து அப்படி இருக்குது, ஆயிலியாக இருக்குது, அப்படி ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், சி நீங்களுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கு செட் ஆக பத்துலேருந்து பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாள் வரைக்குமே ஆகும். அதுக்கப்புறம்தான் நம்ம என்ன பர்பஸ்க்காக வாங்குகிறோமோ அந்த ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
அதே தான் நான் என்கிட்ட வாங்குகிற எல்லாருக்குமே சொன்னேன். ஸோ இது வந்து ஒரு ரூல், நம்ம வந்து இருபது நாளைக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வருன்றது. ஸோ கரெக்டாக வந்து இருபது நாளைக்கு அப்புறம் வந்து யாரெல்லாம் எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொன்னாங்களோ, என் ஃபேஸை பார்த்துட்டு அவங்க அப்படி சொல்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, முன்னைக்கு ரொம்ப மோசமாயிடுச்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த இருபது நாளைக்குள்ளே வாங்கின ஒரு வாரத்துலேருந்து அந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே வா அதுக்கப்புறம் அந்த இருபது நாளுக்கு அப்புறம் கரெக்டாக அந்த ஒன் மந்த் முடிகிற அந்த கே அந்த டைமில் வந்து ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாகவே சீரியஸ்லி நான் ஸ்டார்டிங்கில் அப்படி சொல்லியிருக்கவே கூடாது, ஒழுங்காக யூஸ் பண்ணாமல். சில பேர் வந்து ஒழுங்காக கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டாங்க, ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டாங்க. சில ப்ராடக்ட் வந்து தப்பு தப்பாக யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணியுமே ரிசல்ட் வராமல் இருக்கும். ஸோ நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் யாரெல்லாம் கம்மி குவான்டிட்டியில் வாங்கினாங்களோ இப்போ அவங்க எல்லாமே thousand two thousand three thousand வரைக்குமே வந்து பை பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுதான் வந்து ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட இதுன்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ப்ராண்டில் நிறைய பேர் வந்து குழந்தைங்க, அதுக்கப்புறம் வந்து நான் சீகக்காய் போட்டே பழகிட்டேன், உங்களோட ப்ராண்டில் சீகக்காய் இருக்கா, எனக்காக ப்ரிப்பேர் பண்ண தர முடியுமா அப்படின்னுட்டுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டேன். ஒன் கேஜி கிட்டே கேட்டிருந்தாங்க, இன்னொரு சிஸ்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி கிட்டே கேட்டிருந்தாங்க. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டேன். சரி, உங்களுக்கும் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் எல்லா டீட்டெயில் வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். பர்ஸ்னலி எனக்கும் அதை யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எந்த ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஃபஸ்ட்டு நான் அதை யூஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு நம்மளுக்கு சேல்ஸுக்கே கொண்டு வருவேன். ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே சொல்லியிருப்பேன், இந்த சீகக்காய் பவுடர், அதாவது ஹெர்ப்ஸ் ஹேர் வாஷ் பவுடர் வந்து ஹேர் பேக்காகவும் போட்டுக்கலாம், ஹேர் வாஷ் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஹேர் பேக்காக யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் hibiscus leaf powder, hibiscus flower பவுடர்லாம் சேர்த்துருக்கனால நல்ல வந்து அந்த வளவளப்பு தன்மை வந்து ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. அந்த ஒரு கண்டிஷ்னர்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. அண்ட் வந்து நான் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு வாட்டி என்னோடய ஸ்கின் கேரை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணுவேன். ஃபேஸு அண்டு கால் கையிலலாம் வந்து ஸ்கின் கேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கை வந் இந்த இதை வந்துட்டு ஃபே ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கும்போது நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றி தேய்ச்சி இது பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நுரை வந்துடும், நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் இல்லை எனக்கு பேக்காக போடல, நான் ஹேர் வாஷ் பவுடராக தான் யூஸ் பண்ண போகிறேன்னா நான் வந்து நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணலை, நீங்கள் நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா அலம்புனீங்கன்னா நல்லா நுரை ஃபார்ம் ஆயிரும். அதை அப்படியே எடுத்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து சீகக்காய் போட்டு குளிப்பீங்களா, அதே மாதிரி தான் நல்லாவே நுரை வரும். நிறைய வாங்கி யூஸ் பண்ணவங்க நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்க்ளூடிங் பேபிஸ் மொதற்கொண்டு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த கண் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது, ஹெட்டேக் அதிகமாக வரும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இந்த சீகக்காய் வந்து யூஸ் பண்ணலாம். சில பேருக்குலாம் ஷாம்பு யூஸ் பண்ணால் ரொம்ப கண் எரியும். அண்டு பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி அதிகமாக வரும். அந்த வகையில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் நானும் தான். நான் என்றைக்கெலாம் ஹேர் பாத் எடுக்கிறேனோ அன்றைக்கெலாம் வந்துட்டு எனக்கு கண்ணே ரெட்டிஷ் ஆயிரும். மறுநாள் வந்து எனக்கு ஹெட்டேக் இருக்கும். ஸோ பர்ஸ்னலி எனக்கு இப்படி வந்து ரொம்ப கெமிக்கலாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து செட் ஆகாமல் போகிறதுனால, ஈவன் சோப்பு இந்த மாதிரி எல்லாமே செட் ஆக போகிற செட் ஆகாமல் போயிடுது. ஸோ அதனாலேயே நான் வந்து எல்லாமே ஹேண்ட்மேடாக, ஹோம்மேடாக, நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு ப்ரிப்பேர் பண்ணணுன்ட்டு ப ஃபர்ஸ்ட் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணது. அப்புறம் என்னை பார்த்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஹேருக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஸ்கின்க்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படி கேட்டு அதுக்கப்புறம் வந்து சரி ஓ நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நீங்கள் இதை பிஸ்னஸாக பண்ணுங்கள், நல்லா மூவ் ஆகும். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக வாங்குறவங்களே இதை பிஸ்னஸாக பண்ணுங்கள், கண்டிப்பாக மூவ் ஆகும்னு என்னை வந்து நல்லா நிறைய பேர் என்கரேஜ் பண்ணிங்க. அதுக்கெல்லாமே ரொம்ப thanks. So இதை வந்து நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஹேரோட எண்டுலேயுமே அப்ளை பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ஸ்ப்ளிட் எண்டு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து ஆயிலி ஸ்கேல்ப்பு. ஸோ அதனால எனக்கு பார்த்திங்க அப்படின்னா டேண்ட்ரஃபுமே அதிகமாக இருக்கும். இதில் நீம் பவுடரும் சேர்த்துருக்கிறதுனால நான் நல்லா ஸ்கேல்ப்லலாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். சீரியஸ்லி வந்து ஒன் டைம் வாஷ்லேயே டேண்ட்ரஃப் எல்லாமே அப்படியே ரெடியூஸ் ஆயிடுச்சு. எனக்கு டேண்ட்ரஃப் இருக்கிறதுனால நெத்தியில் மட்டும் அடிக்கடி நான் என்ன தான் ஸ்கின் கேர் பண்ணாலும் நெத்தியில் வந்து வேர்க்குரு மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி பிம்பிள் வந்து போயிடும். ஸோ அதை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஹேர் பேக்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கும்ல, அந்த மாதிரி நான் என்ன பண்ணேன்னா பாத்திரம் கழுவி எல்லாம் இது பண்ணிட்டேன். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாத் பண்ணி எடுத்தேன். உண்மையாகவே நான் இவ்வளோ நாளாச்சு என்னோடய ஹேருக்கு நான் ஒரு ஹென்னா பவுடரோ இல்லை ஆலோவேரா ஜெல்லோ அந்த மாதிரி யூஸ் பண்ணதே கிடையாது. லைக் ஹேர் பேக் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணதே கிடையாது. சம்டைம்ஸ் சில பேர் கேட்குறதுனால அவங்களுக்கு வேணால் நான் ரெடி பண்ணி போட்டு காமிச்சிருப்பேனே தவிர ரெகுலராக நம்ம வந்து ஹேர் பேக் போடணும் அப்படின்ற மாதிரி நான் போட்டதே கிடையாது. என்னோடய ரெகுலர் இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு எங்கள் அம்மா இது பண்ணது மரச்செக்கில் ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெய். அதில் இன்ஃப்யூ இப்போ தான் நம்ம வந்து ஹெர்ப்ஸ் எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். அப்போ வெறும் அந்த மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் வந்து நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது துணி துவைக்கிற சோப்பு தான் எங்கள் அம்மா எனக்கு போட்டு குளிக்க வச்சாங்க. ஆனாலும் எனக்கு வந்து ஹெல்த்தி, எங்கள் அம்மாவுக்கு நிறைய முடி, ஸோ ஸோ வந்து அந்த ஜீன் ரிலேட்டடாக நிறைய ஹேர் இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியுமே எனக்கு ஹேர் நிறைய உண்டு. பட் நான் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்ததுனால ஒரு ஹாஸ்டல் அப்புறம் இன்னொரு ஹாஸ்டல் போகங்காட்டியும் எனக்கு ஸ்கின்லேயுமே நல்லா டேன் ஆச்சு, பிம்பிள் வந்தது, அதுவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் நல்லா ஹேர் ஃபால் ஆகிட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஓரளவு நம்மளுக்கு ஹாஸ்டலில் இருந்தாலும் என்ன தான் சாப்பிட்டாலும் ரெக்கவர் பண்ண முடியல. அண்ட் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஓவர் ஹேர் ஃபால் ஆகுறது, லைட்டாக கையிலேருந்து தொட்டாலே ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு நரை முடிக்கிட்ட நரைச்ச முடி ஒயிட் ஹேர் வந்து என்னோடய உச்சியில் வந்துருச்சு.
என்னடா இப்போமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அந்த அதை மட்டும் பிடுங்கி விட்டேன். அப்புறம்தான் எனக்கு தெரிய வந்தது அதை பிடுங்குனா அந்த தண்ணி தெளிச்சுமே வந்து க்ரோ ஆகும் அப்படின்னுட்டு. என்னடா இது காலக்கொடுமை அப்படின்னுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஓகே. அப்புறம் வந்து நான் அதுக்கப்புறம் தான் கோர்ஸ் முடித்தேன். காஸ்மெட்டிக் கோர்ஸ் முடித்ததுக்கப்புறம் சரி நம்ம வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். அந்த டைமில் தான் ஷாம்பு, ப்யூர் நேச்சுரல் ஷாம்பு, எல்லா ஷாம்புவுமே வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு ப்யூர் நேச்சுரல் ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணணுன்ட்டு நேச்சுரல் ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணேன். அண்ட் வந்து அதுக்கப்புறம் ஹெர்பல் ஹேர் ஆயில் நான் அதை யூஸ் பண்ணி ஒரு one month one and half மந்த்லேயே வந்து எனக்கு அந்த ஒயிட் ஹேர் எல்லாமே ரெடியூஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர் முடியோட வேர்க்கால்கள்லேருந்து அப்படியே பாதி முடி பிளாக்காக மாறுச்சு. நான் அதை வந்து நல்லாவே செக் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ஃபுல் முடியுமே வந்து இதுவாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி எனக்கு நிறையா இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் வந்து சுத்தமாக வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. முக்கியமாக வந்து ஹெல்த்தியான சாப்பாடும் சாப்பிடணும். இந்த ரெண்டையும் கீப்பப் பண்ணால் மட்டும்தான் முடியும். நீங்களே இப்போ வந்து பார்ப்பீங்க, ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக பிளாக்காக இருக்கிறதுக்கு இதுதான் மெயின் ரீசன். அண்டு ஸ்கின் கேர்லேயுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் நான் வீக்லி கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுவேன். அதுதான் வந்து என்னோடய டேன் ரெடியூஸ் பண்ணதுக்கு, எனக்கு கொஞ்சம் க்ளோ கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து என்னோடய ப்ராடக்ட்டு தான் மெயின் ரீசன்னு நான் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் நிறைய வீடியோஸ்லேயுமே சொல்லியிருப்பேன். என்னோடய ஸ்கின் கேர் வீடியோ, மேக்கப் வீடியோலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு என்னோடய ஹேண்ட்மேட் ப்ராடக்டாக தான் இருக்கும். ஸோ என்னோடய வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ கூட ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய டோனர் யூஸ் பண்ணியிருப்பேன். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா சீரம் போட்டிருப்பேன். அது எல்லாமே அப்சர்வ் ஆன பிறகு லிப் பாம் போட்டிருப்பேன். அண்ட் வந்து பியூர் ஆலோவேரா gel, so இதுவும் போட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிட்ட பிறகு ஒரு டால்கம் பவுடர், சிம்பிள் மேக்கப். இதில் ஸ்கின் கேர் ப்ராடக்ட் எல்லாமே நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். ஸோ இப்படி தான் வந்துட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு நான் என் என் ரொம்ப டேனாக இருந்தேன். என்னோடய வாய் சுற்றி ரொம்ப வந்து டார்க்காக இருந்தது, நெத்தி ஒரு கலரில், ரொம்ப அன்ஈவன் டோனாக இருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. டெட் செல்லை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சார்கோல் சோப்பு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் கேர் ஆயில், நலங்கு மாவு, இந்த மாதிரி நிறைய ஆட் பண்ணியிருந்தேன். டே க்ரீம், நைட் க்ரீம், இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அது எல்லாம் எனக்கு க்யூர் ஆனதுக்கப்புறம் இப்போ இப்போ வந்து நார்மல் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்கின் கேர் யூஸ் பண்ணுவேன். பட் வந்து ஹெவியாக யூஸ் பண்ண மாட்டேன். இதை பற்றின நான் த டீட்டெயில் வந்து தனி வீடியோ நான் வந்து இன்றைக்கி போடுவேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அன்றைக்கி வந்துட்டு நான் ஸ்கின் கேர்லாம் முடிச்சுட்டு மூவிக்கு கிளம்புனோம். ஸோ மூவிக்கு போகிறதுனால சரி ஓகே நம்ம வந்து ஒரு கெட் ரெடி வித் மீ மாதிரி வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். சிம்பிளாக அன்றைக்கி வந்து ஃப்ரீ ஹேர் தான் போட்டிருந்தேன். ஆனால் நான் ஆல்ரெடி வந்து ஹேர் பாத் எடுத்துகிட்டு போயிருக்கேன், தலை காயலை, ஃப்ரீ ஹேர் விட்டுருக்கேன். மூவிக்கு போகிறோம், மூவிக்கு போகும்போதுமே நைட்டு, ஸோ தலை காயலை. அப்புறம் ஃபுல் ஏசி தேட்டர் ஃபுல்லாக தலை காயலை. அப்புறமா ரிட்டன் வரும்போது என்ன நடந்துச்சுன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் என்னோடய ஹேண்ட்மேட் நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து நீட் இருந்தது அப்படின்னா யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் எடுத்து வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணி வாட்ஸ்அப் அபவுட் செக் பண்ணிங்க அப்படின்னா என்னோடய ப்ராடக்ட் ஆர் கேட்லாக் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்லாம் வேணுமோ அதை வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஸ்கின் இஷ்யூ, என்ன ப்ராப்ளம் அப்படின்றத வந்து சொன்னீங்கன்னா, அவங்களோட ஸ்கின் டைப்பெல்லாம் சொன்னீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணுன்றதை நான் ரெஃபர் பண்ணுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்களும் ஹெல்த்தியான ஸ்கின் கேர் வந்து கீப்பப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து மூவிக்கு போயிட்டுருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மூவிலேயுமே சும்மா ஃபன்னியாக அப்படியே லைட்டாக வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வரும்போது நல்லா தான் இருந்தது. பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம மழை கொட்டி தீர்த்துருச்சு. ஒரு கடையில் வந்து ஒதுங்கி தான் இருந்தோம். இது வந்து ஒரு கடையில் இந்த செடி இருந்தது, அதை சரி கொஞ்சம் ஒரு கட்டிங்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு ஒதுங்கி தான் இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ மின்னல் இடி மழைன்ட்டு ஒதுங்கி இருந்தோமா. அப்புறம் ஒரு லெவல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்படியே பேஞ்சிக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் போல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆச்சு. மழை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சு. அதுலேயே அப்படியே நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அது அதுதான் தலை ஃபுல்லாக எனக்கு காயலை, ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அன்றைக்கி நைட்டு அப்புறம் மார்னிங் ஃபுல்லாக எனக்கு காயவே இல்லை. காய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எப்பயுமே சேஃப்டியாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் ஆர்டர்ஸ் வந்து நிறைய வந்திருந்தது. அது எல்லாமே பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். சில பேருக்கு லேட் ஆச்சுன்னு சொன்னேன்ல, உடம்பு சரியில்லாத போச்சுன்னு சொன்னேன்ல, இப்படி மழையில் நனைஞ்சிட்டேன். அதனால தான் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு எனக்கு. ஸோ இப்படி தான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து என்னோடய ஸ்கின் கேர் இங்கே பாருங்கள். என்னோடய ஸ்கின்ல நல்லாவே வந்து கிளியராக இருக்கும். நெத்தி ஒரு கலரில் இருந்தது, வாயை சுற்றி ஒரு கலரில் இருந்தது நான் சொல்லியிருந்தேன். என்னோடய ஸ்கின் நல்லா வந்து சாஃப்டாக ஒரு டார்க் ஸ்பாட் கூட இல்லாமல் ரொம்ப கிளியராக இருக்கும். ரிங்கிள்ஸ் இல்லாமல் டார்க் சர்க்கிள் இல்லாமல் இருக்கும். என்னோடய வாயை சுற்றி மட்டும் இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் மட்டும் கொஞ்சம் இருக்கும். எனக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா என்னோடய மூக்குக்கு கீழே ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும், நெத்தி ஃபுல்லாக ரொம்ப டார்க்காக இருக்கும். அதாவது கண்ணை மட்டும்தான் கலராக இருக்கும், ரொம்ப டார்க்காக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஃபேஸ் பார்க்கவே ஒரு அன்ஈவன் டோனாக எனக்கே பார்க்குறதுக்கு பிடிக்காது அந்த மாதிரி இருந்தது. ஹெல்த்தியான ரொம்ப நேச்சுரலான ஸ்கின் கேர் கீப்பப் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சீரியஸ்லி இந்த ஈவன் டோன் கிடச்சிது. ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட் எல்லாம் ரெடியூஸ் ஆகி எனக்கு டார்க் சர்க்கிள் எனக்கு முன்னாடியிலேருந்து வந்ததே இல்லை. காலேஜ் படிக்கிற டைமில் கொஞ்சம் இருந்தது டார்க் சர்க்கிள், கண்ணை சுற்றி கருவளையம் வந்து கொஞ்சமாக இருந்தது. ஸோ நான் அதுக்கு மட்டும் தண்ணி குடிக்கிறது, அந்த டைம்லேயும் நான் ஸ்கி ஸ்கின் கேர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதனால் எனக்கு பெருசாக டார்க் சர்க்கிள் மட்டும் வந்ததுனாலே ஃபேஸ் பார்க்கவே சகிக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு வாயை சுற்றியும் நெத்தியும் மட்டும் ரொம்ப டார்க்காக இருந்தது. ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நிறைய நம்ம ஸ்கின் கேர் ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணி நல்லாவே ரெடியூஸ் ஆயிடுச்சு. இது வந்து நம்மளோட சீரம். இந்த சீரம் வந்துட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு ஒரு ட்ராப்பாக விடுறது. அப்புறம் வந்து நம்ம ஹேர் பேக் வந்து கைட்டே நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட பதத்தை கையால் நம்ம டச் பண்ணி ஃபீல் பண்ணுறது. அப்புறம் ஸ்கின் கேர் ஆயிலை ஃபேஸில் அப்ளை பண்ணி அந்த ஃபேஸு சாஃப்ட்னஸ்ஸை வந்து ஃபீல் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து ஹேரை ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணும்போது, ஹேர் மசாஜ் பண்ணும்போது, ஸ்கேல்ப் மசாஜ் பண்ணும்போது அது ஒரு ஃபீலை நல்லா அப்சர்வ் பண்ணுறது. இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்ஸ்னலி. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, செல்ஃப் கேர் பண்ணுறது ரொம்ப லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் க்ரூமிங், செல்ஃப் கான்ஃபிடென்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதில் மெயின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் பண்ணுறது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். மழை வர்ற மாதிரி இருந்தது, அதனால் வெளியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சீரம்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல் வந்து மேலாப்பில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதுதான் வந்து என்னோடய ஈவினிங் ஸ்கின் கேராக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு all in one face cream போட்டுப்பேன். இல்லைன்னா மார்னிங் டைமாக இருந்தது அப்படின்னா சன்ஸ்க்ரீனும் ஆட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி தான் வந்து என்னோடய ஸ்கின் கேர் நம்மளோட ஹேண்ட்மேடு ப்ராடக்டில் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், டோன் முக்கியம் இல்லை, பிளாக்கா ஒயிட்டா அது முக்கியம் இல்லை, ஸ்கின் கேரை எப்படி பண்ணுறோம். இப்போ நான் வந்து டார்க் டோனில் தான் இருக்கேன். பட் ஒரு டார்க் ஸ்பாட்டில் பிம்பிள் இல்லை, டார்க் சர்க்கிள் இல்லை, ஸ்கின் பார்க்குறக்கு ஹெல்த்தியாக க்ளோயிங்காக நல்லா இருக்குது அப்படின்றது தான் எனக்கு என்னோடய மைண்ட் செட் ஆஃப். நிறைய பேர் வந்து ப்ராடக்டாக அதுதான், சிஸ்டர் நீங்கள் உங்களோட டோன் வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களோட ஸ்கின்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, கிளியராக தெளிவாக இருக்குது அப்படின்ற நிறைய பேர் வந்து மெயினாக ஃபஸ்ட்டு வாய்ஸ் மெசேஜ்லேயே அதுதான் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்கின் கேர் பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஸ்கின் டைப் அப்படின்றத வந்து சொல்லி ப்ராடக்ட் பை பண்ணி ரொம்ப மினிமைஸான அமௌண்ட்லேயே ஸ்கின் கேர் ப்ராடக்ட் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்கி நீங்களும் ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். லிப்ஸுமே அப்படி தான். நம்மளோட லிப் பாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய இப்போவே டார்க்காக தான் இருக்குது, இதை விட டார்க்காக இருக்கும் அப்படின்னா எப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ டார்க்காக இருக்கும். அண்டு எனக்கு டார்க்காக இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து அந்த லிப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா லைன் லைனாக க்ராக் க்ராக்காக இருக்கும். அதாவது நான் ஸ்மைல் பண்ணேன் அப்படின்னா அந்த க்ராக், அது என்ன சொல்கிறது, சின்ன விரிசல் மாதிரி லிப்பில் விழும். அது எனக்கு எரியும். தண்ணி குடிக்கும் போதாக இருக்கட்டும், சாப்பிடும் போதாக இருக்கட்டும், ரொம்ப எரியும். நான் தண்ணி நிறைய குடிக்கணும்னு சொல்லுவாங்க, தண்ணியுமே நிறையா தான் குடிப்பேன். ஆனால் என்னோடய எனக்கு வந்து ஹீட் பாடினால் அப்படி ஆச்சு. ஆனால் ஹீட் பாடி ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் இந்த மாதிரி நான் சாப்பிட்டுட்டேன். ஆனால் நம்ம நம்ம வந்து இன்டேக்காக எடுத்தாலும் அவுட் சைடும் பார்க்கணும். ஸோ லிப் பாம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த லிப் வந்து ரொம்ப ட்ரையாக அந்த வெள்ளை பாஞ்சு போய் இருக்கும் இல்லையா, அது ரெடியூஸ் ஆச்சு. அப்புறம் இந்த க்ராக் க்ராக்காக இருக்கிறதுமே நல்லா ரெடியூஸ் ஆச்சு. முன்னே இருக்கிற டார்க்னஸை விட எனக்கு இப்போ வந்து அந்த டார்க்னஸ் நல்லாவே வந்து லிப்ஸில் இருக்கக்கூடிய டார்க்னஸ் நல்லாவே குறைஞ்சிருந்தது. முக்கியமாக நான் எது ரெடியூஸ் ஆகணும்னு நினச்சேனோ அது வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சு. என்னோடய லிப்பு வந்து ரொம்ப அந்த க்ராக்கியாக இருக்கும். ஸ்மைல் பண்ணால் கூட அது விரியும் போது, நம்மளோட லிப் வந்து விரியும் போது எரியும் பாதி. அதுக்காகவே வந்துட்டு நான் இது ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவேன். ஸோ அது எல்லாமே வந்துட்டு எனக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆச்சு. உங்களுக்கு லிப் கேரில் ஒரு மெயின் டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து லிப்பு ட்ரையாக இருக்குது, ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்த மாதிரி இருக்குது, இல்லை ரொம்ப க்ராக்காக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா சில பேர் வந்து எச்சில் வச்சு மேனேஜ் பண்ணுவாங்க. நாக்கை வச்சு இந்த அப்படி பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணாமல் பண்ணாலே லிப் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீம் டார்க்காக தான் ஆகும், இன்னும் இதுவாக தான் ஆகும். நம்ம வந்து எச்சிலில் வந்து எச்சில் வந்து லிப்பில் வந்து வைக்கவே கூடாது. நிறைய பேர் வந்து ட்ரை ஆச்சுன்னா நாக்கை வச்சு இந்த மாதிரி நான் எச்சில் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாது. நம்ம மார்னிங் வந்து லிப் பாம் போட்டோன்னா அதுவே வந்து நல்லா ஹைட்ரேட்டி ஹைட்ரேட்டிங்காக அண்ட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஈரப்பதமாக வச்சுக்கும், ட்ரை ஆகாமல் வச்சுக்கும். ஸோ அது அப்படி கீப்பப் பண்ணுங்கள். லிப்பு வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம். மற்றபடி வந்து நம்ம இந்த எச்சில் வைக்கிறது வந்து இந்த மட் இந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் என்ன லிப் பாம் யூஸ் பண்ண பண்ணால்
எந்த லிப் பாம் யூஸ் பண்ணாலும் லிப்ஸில் நீங்கள் எச்சில் மட்டும் வைக்கக்கூடாது. ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈசல். ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு அவ்வளோ ஈசல் பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அதை தான் கிளிக்காக எடுத்திருந்தேன். எனவே thank you.